வணக்கம். நம்மள நிறைய பேருக்கு வயசாக ஆக கால்கள்ல வலி, பலவீனம்னு சில பிரச்சனைகள் வரதான் செய்யுது. அது சகஜம்தான். ஆனா அத அப்படியே விட்டுடணும்னு அவசியம் இல்ல. இன்னைக்கு 60 வயசுக்கு மேல உங்க கால்களை எப்படி வலுவா வச்சுக்கிறது, வலியை எப்படி குறைக்கிறதுன்னு சில சிம்பிளான வீட்லயே செய்யக்கூடிய தீர்வுகளை பத்தி தாங்க பார்க்க போறோம். உங்களுக்கு 60 வயசுக்கு மேல ஆகுதா? கால் வலி, பலவீனம் இல்லனா தசைப்பிடிப்புனால கஷ்டப்படுறீங்களா? குறிப்பா ராத்திரி நேரத்துல திடீர்னு கெண்டைக்கால்ல தசைப்பிடிச்சு இழுக்கும்போது வர்ற வலி, இல்ல நடக்கும்போது கால்ல ஒரு பலமே இல்லாத மாதிரி ஒரு ஃபீலிங், இதெல்லாம் உங்க டெய்லி லைஃப கண்டிப்பா பாதிக்கும் இல்லையா? ஆனா ஒரு விஷயம், நீங்க மட்டும் இதுல தனியா இல்ல. தெரிஞ்சுக்கோங்க, 60 வயசுக்கு மேல இருக்கிற ஒவ்வொரு 3 பேர்ல ஒருத்தருக்கு இந்த மாதிரி கால் வலியும் தசைப்பிடிப்பும் அடிக்கடி வருதுன்னு சொல்றாங்க. சோ இது ரொம்பவே ஒரு பொதுவான பிரச்சனை தான். முதல்ல அத நாம புரிஞ்சுக்கணும். ஆமாங்க, இந்த வலி சும்மா நடக்கிறதுக்கு மட்டும் கஷ்டம் கொடுக்காது, நம்மளோட தன்னம்பிக்கையையும் சேர்த்து குறைச்சிடும். ஐயோ வெளிய போகணுமா, நடக்கணுமா ஒரு பயம் வந்துடும். ஆனா கவலையே படாதீங்க, ஏன்னா இத சரி பண்றதுக்கு ரொம்ப சிம்பிளான ஆனா பவர்ஃபுல்லான வழிகள் இருக்கு. வாங்க அதெல்லாம் என்னன்னு இப்ப பார்க்கலாம். ஓகே, இந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு பார்க்கறதுக்கு முன்னாடி அது ஏன் வருதுன்னு காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டா சரி பண்றது இன்னும் ஈஸி இல்லையா? சோ முதல்ல இந்த கால் வலிக்கு என்னதான் முக்கியமான காரணங்கள்னு பாத்திரலாம் வாங்க.
முதல் காரணம் நம்ம உடம்புல இருக்கிற தாது உப்புக்கள்ல ஏற்படுற சமநிலையின்மை. அதாவது பொட்டாசியம், கால்சியம், மெக்னீசியம் மாதிரியான முக்கியமான மினரல்ஸ் குறையும் போது தசைகள் அதோட கண்ட்ரோலை இழந்து திடீர்னு சுருங்க ஆரம்பிக்கும். இதுதான் கடுமையான வலியை கொடுக்குது. குறிப்பா ராத்திரி நேரத்துல நம்மில் பலருக்கும் தசைப்பிடிப்பு வர இது ஒரு முக்கியமான காரணம்.
ரெண்டாவது காரணம் ரத்த ஓட்டம் குறையிறது. வயசாக ஆக நம்ம ரத்த குழாய்கள் கொஞ்சம் சுருங்க ஆரம்பிக்கலாம். இத ஒரு பைப்ல தண்ணி மெதுவா வர்ற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. ரத்த ஓட்டம் கம்மியாகும்போது நம்ம தசைகளுக்கு தேவையான ஆக்சிஜனும் மத்த ஊட்டச்சத்துகளும் சரியா போய் சேராது. இதனால தசைகள் சீக்கிரமா சோர்ந்து போய் வலியையும் தசைப்பிடிப்பையும் உண்டாக்கு.
மூணாவது முக்கியமான காரணம் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். குறிப்பா சக்கரை நோய் மாதிரி சில பாதிப்புகள் இருக்கும்போது அது நம்ம நரம்புகளை பலவீனப்படுத்தலாம். நம்ம தசைகளை இயக்கறதுக்கு சிக்னல் கொடுக்கறதே இந்த நரம்புகள் தான். அதுல பாதிப்பு வரும்போது தசைகளுக்கு போற சிக்னல்ஸ்ல கோளாறு ஏற்பட்டு தேவையில்லாம தசைப்பிடிப்புகள் அடிக்கடி வர ஆரம்பிக்கும்.
இது மட்டும் இல்லாம இன்னும் சில விஷயங்களும் இருக்கு. ஒன்னு, உடம்புல தண்ணி சத்து கம்மியாறது. அதாவது நீங்க போதுமான அளவு தண்ணி குடிக்கலன்னா கூட தசைப்பிடிப்பு வரலாம். அதே மாதிரி சில பேர் பிபிக்கும் கொலஸ்ட்ராலுக்கும் எடுத்துக்கிற சில மாத்திரைகளோட சைடு எஃபெக்டா கூட இந்த பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு.
சரி, இப்போ காரணமெல்லாம் ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க இப்போ தீர்வுக்கு வருவோம். இதுக்கு மருந்து மாத்திரைன்னு போறதுக்கு முன்னாடி நம்ம சமையலறையிலேயே இதுக்கு சூப்பரான தீர்வுகள் இருக்குங்க. ஆமா, அங்க இருக்கிற சில சிம்பிளான பொருட்களை வச்சே இந்த பிரச்சனையை நாம சரி பண்ணலாம். அதுல முக்கியமா இந்த 3 உணவுப் பொருட்களை பத்தி நாம தெரிஞ்சுக்கணும். வாழைப்பழம், அப்புறம் ஊற வச்ச உலர் திராட்சை, வறுத்த எள்ளு, அப்புறம் மஞ்சள் பால். இது மூணுமே உங்க கால்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் மாதிரின்னு சொல்லலாம். வாங்க, இது ஒவ்வொன்றும் எப்படி வேலை செய்யுதுன்னு இப்போ விரிவா பார்க்கலாம்.
முதல்ல இந்த காம்போ, வாழைப்பழம் அப்புறம் உலர் திராட்சை. இது ஒரு சூப்பரான காம்பினேஷனுங்க. வாழைப்பழத்துல பொட்டாசியம் நிறைய இருக்கு. அது தசைப்பிடிப்ப டக்குன்னு குறைக்க உதவும். கூடவே ராத்திரி ஊற வச்ச 4-5 உலர் திராட்சையை சேர்த்து சாப்பிடும்போது அதுல இருக்கிற மெக்னீசியம், இரும்புச்சத்து எல்லாம் ரத்த ஓட்டத்தை நல்லா மேம்படுத்தும். ஒரு முக்கியமான விஷயம், உங்களுக்கு சர்க்கரை நோய் இருந்தா இதை எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி உங்க டாக்டர் கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிறது ரொம்ப நல்லது.
அடுத்தது எள்ளு. பாக்குறதுக்கு சின்னதா இருந்தாலும் இதோட சக்தி ரொம்ப பெருசு. இதுல இயற்கையாவே கால்சியம், மெக்னீசியம் நிறைய இருக்கு. கால்சியம் எலும்புகளுக்கும் மெக்னீசியம் தசைகளுக்கும் ரொம்ப நல்லது. ஆயுர்வேதத்துல கூட மூட்டுகளையும் தசைகளையும் வலுப்படுத்த எள்ளு ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. இது உடம்புக்கு கொஞ்சம் சூடு கொடுக்கும். அதனால குளிர்காலத்துல இதை எடுத்துக்கிறது இன்னும் நல்லது.
மூணாவது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மஞ்சள் பால். இது நம்ம பாட்டி காலத்துல இருந்தே நம்ம ஃபாலோ பண்ற ஒரு அற்புதமான வீட்டு வைத்தியம். மஞ்சள்ல இருக்கிற குர்குமின் தசை வலியையும் வீக்கத்தையும் குறைக்கிற ஒரு இயற்கை மருந்து மாதிரி வேலை செய்யும். பால்ல இருக்கிற கால்சியம் தசைகளை ரிப்பேர் பண்ணி வலுவாக்கும். இது கால் வலிக்கு மட்டும் இல்ல, ராத்திரி குடிச்சா நல்லா நிம்மதியா தூக்கம் வரும் பாருங்க, அதுக்கு கூட ரொம்ப நல்லது.
சாப்பாடு மட்டும் இல்லாம இந்த சில சிம்பிளான பழக்கங்களையும் டெய்லி ஃபாலோ பண்ணா இன்னும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். 1, நாள் முழுக்க அப்பப்போ தண்ணி குடிச்சிட்டே இருங்க. ரெண்டாவது, ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி லேசா சூடு பண்ணுன நல்லெண்ணெய் இல்ல ஆலிவ் எண்ணெய் வச்சு கெண்டைக்கால்ல மெதுவா மசாஜ் பண்ணுங்க. மூணாவது, தினமும் கொஞ்ச தூரமாவது நடங்க. இதெல்லாம் உங்க கால்களை ஆரோக்கியமா வச்சுக்க ரொம்ப உதவும்.
ஓகே, இப்போ நம்ம உணவு பழக்கத்தை சரி பண்ணியாச்சு. அடுத்து நம்ம தசைகளை கொஞ்சம் வலுப்படுத்த வேண்டாமா? அதுக்கு ஜிம்முக்கெல்லாம் போக தேவையில்ல. ரொம்ப சிம்பிளான பாதுகாப்பான சில பயிற்சிகளை நம்ம வீட்ல இருக்கிற ஒரு சேர் உதவியோடயே செய்யலாம். வாங்க, அது என்னன்னு பார்க்கலாம்.
முதல் பயிற்சி டாலிப்ஸ், அதாவது கால் விரல்களை தூக்குறது. ஒரு சேருக்கு பின்னால நின்னு பேலன்ஸ்க்காக அதை பிடிச்சுக்கோங்க. இப்போ மெதுவா உங்க குதிகால தரையிலிருந்து மேல தூக்குங்க. உங்க கெண்டைக்கால் தசை நல்ல இறுக்கமாகறத நீங்க ஃபீல் பண்ணணும். ஒரு செகண்ட் அப்படியே இருந்துட்டு அப்புறம் மெதுவா பழையபடி கீழே இறக்குங்க. அவசரமே வேண்டாம், நிதானமா ஒரு 20 தடவை செய்யுங்க. இது உங்க பேலன்ஸை நல்லா இம்ப்ரூவ் பண்ணும். ரெண்டாவது பயிற்சி பேக் லெக் ரேசஸ். இது உங்க கீழ் முதுகுக்கும் இடுப்பு தசைகளுக்கும் ரொம்ப நல்லது. அதே மாதிரி சேரை பிடிச்சு நின்னுக்கோங்க. இப்போ ஒரு கால முட்டிய மடக்காம நேரா பின்னாடி தூக்குங்க. உடம்ப வளைக்காம முடிஞ்ச வரைக்கும் நேரா வச்சுக்க முயற்சி பண்ணுங்க. மேல ஒரு செகண்ட் ஹோல்ட் பண்ணிட்டு அப்புறம் மெதுவா காலை கீழே கொண்டு வாங்க. இதே மாதிரி ஒவ்வொரு காலுக்கும் ஒரு 15 தடவை செய்யுங்க.
மூணாவது சேர் ஸ்குவாட்ஸ். இது ரொம்ப முக்கியமான பயிற்சிங்க. ஏன்னா நம்ம டெய்லி லைஃப்ல உட்கார்ந்து எந்திரிக்கிறதுக்கு இந்த தசைகள் ரொம்ப அவசியம். ஒரு நல்ல உறுதியான சேருக்கு முன்னாடி நின்னுக்கோங்க. இப்போ அந்த சேர்ல உட்கார போற மாதிரி மெதுவா உங்க உடம்ப கீழே கொண்டு போங்க.
ஆனா முழுசா உட்காராம, உட்கார போறதுக்கு டீக் முன்னாடி உங்க குதிகால்ல பிரஷர் கொடுத்து மறுபடியும் எழுந்து நின்னுடுங்க. இது உங்க கீழ் உடல் தசைகளை ரொம்ப பாதுகாப்பான முறையில வலுப்படுத்தும்.
சரி, நாம இப்போ நிறைய விஷயங்கள் பார்த்திருக்கோம். உணவு முறைகள், நல்ல பழக்கங்கள், அப்புறம் சிம்பிளான பயிற்சிகள்னு. இப்போ இது எல்லாத்தையும் சுருக்கமா நீங்க சுலபமா ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி ஒரு தடவை பாத்துரலாம்.
ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க கால்களை வலுவாக்க 4 விஷயங்கள். 1, உங்க சாப்பாட்டுல வாழைப்பழம், உலர் திராட்சை, எள், மஞ்சப்பால் சேர்த்துக்கோங்க. 2, நாம பார்த்த அந்த சிம்பிளான சேர் பயிற்சிகளை டெய்லி செய்யுங்க. 3, நல்ல தண்ணி குடிங்க, லேசா மசாஜ் பண்ணுங்க. நாலாவதும் ரொம்ப முக்கியமானது, எந்த ஒரு புது உணவு முறையையோ உடற்பயிற்சியையோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்க டாக்டர் கிட்ட ஒரு தடவை கண்டிப்பா ஆலோசனை பண்ணிக்கோங்க. இதுதான் உங்களுக்கான வெற்றி ஃபார்முலா.
பாருங்க, எந்த ஒரு பெரிய மாற்றமும் ஒரு சின்ன ஸ்டெப்புல இருந்து தான் ஆரம்பிக்குது. இன்னைக்கு நாம பேசின விஷயங்கள்ல உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு சின்ன விஷயத்த இன்னைக்கே ஆரம்பிச்சு பாருங்க. அந்த ஒரு சின்ன மாற்றம் கூட உங்க ஆரோக்கியத்துல ஒரு பெரிய நல்ல வித்தியாசத்தை ஏற்படுத்தும். நம்புங்க, உங்க கால்கள் உங்களுக்கு கண்டிப்பா நன்றி சொல்லும்.